Pooja எனக்காக தேடி தேடி வாங்கின ட்ரெஸ் இது.
ஆ
அவளுக்காக தான். அப்புறம் அவரு Arjun Arjun எங்க?
அண்ணி, Arjun கிளம்பிட்டானே. அவசரம்னு கிளம்பிட்டான்.
ஆமா, இன்னைக்கு மும்பைக்கு போறேன்னு சொல்லியிருந்தாருல. ம் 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 ச்சே, இந்த ட்ரெஸ்ஸுக்காக ராத்திரி பூரா எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆல்டர்லாம் பண்ணி சைஸ் ஃபிட் பண்ண. யாரு பார்க்கணுமோ அவர் இல்ல, எல்லாம் வேஸ்ட். ம் மிஸ்டர் Arjun, நான் ஃபிட்டாக தான் இருக்கேன். Problem is with you. Flight miss ஆயிடுச்சா?
இல்ல, த்ரீ ஹவர்ஸ் டிலே.
ஏன்?
ஏன் நான் வந்துட்டேன்னு ரொம்ப ஃபீல் ஆவ?
ம் எப்படி இருக்கு?
இந்த குண்டு பூசணிக்காவுக்கு இந்த சின்ன ட்ரெஸ் எப்படி செட் ஆச்சு? ஆச்சரியமா இருக்கே.
எப்படி இருக்கு? ம் ம் சொல்லுங்க, ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. ம் I know I know, நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கணும். ஆ, அண்ட் you know what, எனக்கு இந்த Dress ரொம்பவே ஃபிட்டா இருக்கு.
ம்
எஸ் சைஸ். ம் சில பேரு ஸ்மால் சைஸ் ட்ரெஸ்ல நான் ஃபிட்டா இருக்க மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ம்
ம் ஆனா கண்ணாடி போய் சொல்லாதுல்ல.
நான் எந்த அளவுக்கு ஃபிட்னு கண்ணாடி சொல்லிடுச்சு. See, and this dress, I totally love this. Wow, S size. எனக்காகவே அளவெடுத்து தச்ச மாதிரி இருக்கு. ம், உங்களுக்கு எப்படி இருக்கு? ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. நல்லா இருக்கா? ம் ம் எப்படி இருக்கு? How's it? ம் ம் ம்
ம், வாழ்த்துக்கள்.
Thank you. ம் எஸ். Arjun உக்கு வாயிலிருந்து வார்த்தையே வர மாட்டேங்குது, காதுல இருந்து புகையா வருது.
இவ எப்படி எஸ் சைஸ்ல ஃபிட் ஆனான்னு புரியலையே. ம், ஏதோ விஷயம் இருக்கு.
ஆம், ஆக்சுவலி இப்பெல்லாம் எனக்கு S for small size ட்ரெஸ்ஸை தவிர வேற எதுவுமே பிடிக்க மாட்டேங்குது.
ம்
சில பேரு எனக்கு ஸ்மால் சைஸ் ட்ரெஸ் எல்லாம் பத்தவே பத்தாதுன்னு சும்மா சேலஞ்ச் எல்லாம் பண்ணாங்க. அப்புறம் என்னாச்சு தெரியுமா? கலர் கலரா பல்பு வாங்கி மொக்க வாங்குற மாதிரி ஆயிடுச்சு.
போதும் போதும், சந்தோஷத்துல இன்னும் கொஞ்சம் பெருத்துறாத. இன்னும் கொஞ்சம் உப்புனா அந்த ட்ரெஸ் கிழிஞ்சு வெளியே வந்து விழுந்துருவ.
Stomach burning?
Ah,
No no, I can smell it. வயிறு எரியுதானே?
எதுவோ, நீ சந்தோஷமா இருக்கல்ல? It doesn't matter.
Absolutely.
Pooja சந்தோஷமா இருந்தா போதும்.
ம்
இந்த குண்டு பூசணிக்கா இந்த சின்ன ட்ரெஸ்ஸுக்குள்ள எப்படி ஃபிட் ஆனா புரியவே மாட்டேங்குதே. ஓ, கதை எப்படி போகுதா? இந்த வாட்டர் டேங்க்கு தனக்கேற்ற மாதிரி ட்ரெஸ்ஸை லூஸ் பண்ணிக்கிச்சா? ம்.
ஆ இப்பதான் புரியுது, இவ சீட்டிங் பண்ணிருக்கா. இவ வாயாலே இப்போ உண்மையை வர வைக்கிறேன். ம் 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 ஐயோ,
ம், என்னாச்சு?
பட்டன் அறுந்துருச்சு.
ஷர்ட்டு கொடுங்க, நான் ஸ்டிச் பண்ணி தரேன்.
வேணாம் மேடம், நீங்க ஏற்கனவே இவ்வளோ இழைச்சு துரும்பா இருக்கீங்க.
ம்,
இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இல்லைனா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்மால் வாங்க வேண்டியிருக்கும்.
மேபி, பட் எஸ், சீரியஸா சொல்றேன். உங்க ஷர்ட் தாங்க, நான் ஸ்டிச் பண்ணி தரேன். ஆஃபிஷியலா வேற போறேன்னு சொல்றீங்க, பட்டன் இல்லாமல போவீங்க? கொடுங்க.
என் ஷர்ட் நான் தச்சுக்கிறேன். ம்
ம்,
இந்த ஊசி நூல் எங்க போச்சு? இந்த வீட்டுல ஒரு பொருள் வச்ச இடத்துல இருக்க மாட்டேங்குது. எங்க வச்ச?
எதுக்கு தேவையில்லாம டென்ஷன் ஆகுறீங்க? ஒழுங்கா பாருங்க, அங்கதான் இருக்கும்.
இல்லங்கிறல்ல, ஒரு ராத்திரியில கால் முளைச்சு ஓடி போச்சா என்ன?
நானும் அதை தான் கேக்குறேன். ஒரு ராத்திரியில கால் முடிச்சு ஓடி போயிடுமா? எப்போ அங்கதான் இருக்கும். நானும் அங்கதான் பார்த்தேன், இப்போ அங்கதான் இருக்கு, பாருங்க.
இல்ல இல்லன்னு எத்தனை தடவை சொல்றது?
அது எப்படி இல்லாம போகும்? நேத்து ராத்திரி கூட என்னோட ட்ரெஸ் ஆர்டர் பண்ணிட்டு அங்கதான்.
ம் அப்போ ராத்திரி ஃபுல்லா ட்ரெஸ் ஆல்டர் பண்ணிட்டு நூல் டப்பாவை இங்கே மறைச்சு வச்சிருக்க இல்ல? என்ன Priya, யாராவது சீட்டிங் பண்ணி ஜெயிச்சாங்கன்னா அவங்கள வின்னர்னு சொல்ல மாட்டாங்க, லூசர்னு சொல்லுவாங்க. You are a liar. ஒரே ராத்திரியில் ஒல்லியாக வேண்டுமா? வாருங்கள், வந்து Priya வின் அற்புதத்தை கடைபிடியுங்கள் அப்படின்னு ஒரு விளம்பரத்தை போடுவோம். கலெக்ஷன் சும்மா அள்ளி கொட்டும் தெரியுமா? ஒரே நாள்ல ஒல்லியாக முடியாதுன்னு ட்ரெஸ்ஸை பிரிச்சு பெருசாக்குன ஒரே புத்திசாலி நீதான்.
இல்ல, அது அது வந்துன்னா நான் வந்து
அது வந்து அது வந்து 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 போய் இதெல்லாம் வேணாம். இனிமே என் ட்ரெஸ் ஃபிட்டா இருக்கா அப்படியெல்லாம் சுத்தி சுத்தி காமிக்க மாட்டல்ல?
ஓகே, முடிஞ்சதா? நிறைய வேலை இருக்கு.
ம்,
நான் தைச்சு கொடுத்துட்டு அடுத்த வேலையை பார்க்கணும்.
உனக்கு வேற ஆப்ஷனே இல்லையே.
ஷர்ட்டை கழட்டுங்க.
நான் ஷர்ட்டெல்லாம் கழட்டி தரமாட்டேன், அப்படியே தச்சு கொடு.
ஷர்ட்டை கழட்டி கொடுங்க Arjun.
கழட்டி கொடுக்க மாட்டேன். ம், டிஸ்கஸ்டிங்.
டிஸ்கஸ்டிங்.
ம் ம் ம்
ம்.
விழியில் தொடங்கி இதயம் வரையில் வழிந்தோடுவது காதலின் வரைமுறை. இந்த Kalyanam Mudhal Kadhal Varai. விழியில் தொடங்கி இதயம் வரையில் வழிந்தோடுவது காதலின் வரைமுறை. இந்த Kalyanam Mudhal Kaadhal Varai, இந்த Kalyanam Mudhal Kaadhal Varai. விழியில் தொடங்கி இதயம் வரையில்.
ஆக்சுவலா Priya, உன்னை பாராட்டி ஆகணும். நீ ரொம்ப பெரிய புத்திசாலி. என்ன செஞ்ச தப்ப ஒத்துக்கிற புத்தி மட்டும் இல்லை. அப்படி ஒருவேளை இருந்திருந்தா நீ இந்நேரம் சாரி சொல்லியிருப்ப.
அப்படியா?
ஆமா, அது மட்டும் இல்ல, நீ ஒரு குண்டு பூசணிக்கான்னு உன் வாயாலே சொல்லியிருப்ப.
ஐயோ.
ஆக்சுவலா Priya, உன்னை பாராட்டி ஆகணும். நீ ரொம்ப பெரிய புத்திசாலி. என்ன செஞ்ச தப்ப ஒத்துக்கிற புத்தி மட்டும் இல்லை. அப்படி ஒருவேளை இருந்திருந்தா நீ இந்நேரம் சாரி சொல்லியிருப்ப.
ம், அப்படியா?
ஆமா, அது மட்டும் இல்ல, நீ ஒரு குண்டு பூசணிக்கான்னு உன் வாயாலே சொல்லியிருப்ப.
ம்.
ஐயோ,
ஷூ, உன்னை குண்டுன்னு சொன்னா ஊசியாலே குத்துவியா?
ஊசியால குத்துனா யாரும் செத்துற மாட்டாங்க, ஒன்னும் ஆகாது. நில்லுங்க.
அது கரெக்டு தான். ஆனா ஓவர் வெயிட்டால நிறைய பேர் மண்டையை போடுறாங்களே, அது தெரியாதா உனக்கு? குடு, பார்த்து பத்திரமா இரு. உடம்பு ரொம்ப ஏத்தாத, உன்னே ஒரு தடவை பார்த்துக்கோ, சரியா?
உண்மையை சொல்லுங்க, உண்மையிலேயே உங்க கணக்கு நான் குண்டாவா தெரியறேன்?
அதுல என்ன சந்தேகம்? Of course, seriously.
எந்த ஆங்கிள் எந்த ஆங்கிள் நான் உங்களுக்கு குண்டா தெரியறேன்?
Three sixty degrees. எந்த ஆங்கிள் பார்த்தாலும் நீ ஒல்லியா இல்ல.
அண்ட் you know what, அது என் மேல தப்பு இல்ல, உங்க கண்ணுல தான் ப்ராப்ளம். உங்க கண்ணுக்கு மட்டும் தான் நான் குண்டா தெரியறேன்.
நீ எப்படி இருக்கியோ அப்படிதான் தெரியுவ, சரியா? ஆ, இன்னொரு முக்கியமான விஷயம், நான் ரெண்டு நாள்ல திரும்பி வந்துடுவேன். வேணும்னா சொல்லு, உனக்கு ரெண்டு டபுள் எக்ஸ்எல் சைஸ் ட்ரெஸ் ஏதாவது எடுத்துட்டு வரேன். ஓகே? ம்.
நான் என்ன அவ்வளோ குண்டாவா இருக்கேன்? எந்த ஆங்கிள்? ஒன்னும் இல்ல, ஸ்லிம்மா தான் இருக்கேன். எஸ் இல்லைன்னா மீடியம். ஓகே, சோ what?
அப்பா நான் கிளம்புறேன்ப்பா.
ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டேல?
ஆ ஆ ஈஸ்வர், இன்னும் கொஞ்ச நாள் தான் உங்களுக்கு லீவு.
ம் ஆ
நான் மும்பையிலேருந்து திரும்பி வந்ததும் புது ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க போகிறோம்.
ம்
ஓகே, see you, bye.
சரிங்க. சரி.
அப்பா
ஆ Pooja,
அப்பா நீங்க இன்னும் கிளம்பலையா?
ம் இதோ கிளம்பிட்டு இருக்கேன்.
அப்பா பிரியம்மா பர்பிள் ட்ரெஸ். ம்
ம் பார்த்தேன்,
அப்பா சீக்கிரம் வந்துருங்கப்பா. I miss you.
ம்
தெரியும்டா. I miss you too Pooja. சீக்கிரம் வந்துடுறேன். ஓகே, உனக்கு இன்டர்வியூ இருக்குல்ல ஸ்கூலில்?
ம் ம் தேங்க்யூப்பா.
All the best for you. Okay, பிரியாமா கூட்டு போ, பிரியாமா பார்த்துப்பாங்க, சரியா?
ம் ம் பை பாய்ப்பா.
பாய் பாய்ப்பா. பாய் ஈஸ்வர்.
ஆ போயிட்டு வாப்பா.
ம் நோ பிரியம்மா, அதெல்லாம் முடியாது. நான் சின்ன பொண்ணா இல்ல நீங்க சின்ன பொண்ணா?
நீதான்.
அப்ப நான் சொல்றத நீங்க கேட்கணும்.
ம்
நீங்க இந்த ட்ரெஸ் போட்டு தான் ஸ்கூலுக்கு வரணும்.
புரிஞ்சுக்கு Pooja. இது பாரு, இந்த ட்ரெஸ் போட்டுட்டு நான் ஸ்கூலுக்கு எப்படி வருது?
ம் போங்க பிரியாமா. இந்த ட்ரெஸ்ல நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்க தெரியுமா? என் ஸ்கூல்ல எல்லாரோட அம்மாவும் ஜீன்ஸ் பேண்ட்டும் டிஷர்ட் போட்டு தான் வராங்க. நீங்க இந்த ட்ரெஸ் போட்டு தான் வரணும்.
ஐயோ, எனக்கு இந்த மாடர்ன் ட்ரெஸ்லாம் போட்டு பழக்கம் இல்ல.
அப்ப பழகிக்கோங்க. நான் தான் சொல்லிட்டேன்ல. அப்புறம் இன்டர்வியூல எல்லாத்தையும் நான் தப்பு தப்பா சொல்லிடுவேன். பரவாயில்லையா?
ஆ, இ ஃப்ராடு. அப்படியே உங்க அப்பா மாதிரி பிளாக்மெயில் பண்ணு. ஆ, மூஞ்ச தூக்காத. ரெடி ஆகுற.
ஜாலி.
சரி, நம்ம போறதுக்கு முன்னாடி பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்துடணும். ஓகே?
ம்.
Yes, sir. The party hall is available, sir. How many members, sir? Okay, sir. Shall I book? Sure.
Excuse me, I'm here for the conference.
Yeah, sir. Please wait, sir. I will let them know. Are you Mister Arjun?
Yes, that's me.
I will take you to the conference hall. Please come, sir.
Ah, sure. Hello, sorry sorry for the delay.
Hi Arjun, welcome, welcome.
Thank you.
Please take your seat.
Mm, thank you. I'm fine.
Please.
Yeah, thank you. Sit down.
Well, I would like to propose the name of Mister Arjun as the head of this joint venture
Thank you.
and Mister Ashok as the junior partner. Sorry Mister Arjun, உங்களை இவ்வளோ ஷார்ட் நோட்டீஸில் மும்பை கூப்பிட்டதுக்கு I'm sorry.
No, it's not a problem. Don't worry.
உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம கம்பெனி வந்து பசங்களுக்கு உண்டான ப்ராடக்ட் தயார் பண்ணிட்டு இருக்கு. அமெரிக்கா ஃபுல்லாக சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்ராட் மார்க்கெட் ஃபுல்லாக கேப்சர் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ ரியல் இமேஜ் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து நமக்கு ஜாயிண்ட் வெஞ்சர் ப்ரப்போசல் வந்திருக்கு. ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, லாஸ்ட் லேண்ட் டீல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்புறமா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை சேஃபாக வச்சுக்கணும்னு தோணுது. அதனால் இந்த கான்ட்ராக்டை மிஸ்டர் அசோக்குக்கு தனியாக கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். Well, I would like to propose the name of Mister Arjun as the head of this joint venture
Thank you.
and Mister Ashok as the junior partner.
Mister Madhavan, what are you saying? இதை என்னால தனியாவே பண்ண முடியும்.
No, you can't. உங்களுடைய இந்த பழைய ரெக்கார்ட்ஸ் வச்சு பார்க்குறப்போ உங்களுக்கு இந்த கான்ட்ராக்ட் கொடுத்ததுக்கே நீங்கள் சந்தோஷப்படணும். உங்களுக்கு இந்த கான்ட்ராக்ட் கொடுக்கக்கூடாதுன்னு ஏற்கனவே நாங்கள் டிசைட் பண்ணியிருந்தோம்.
Hmm
Mister Arjun, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? Are you okay with partnering with Mister Ashok?
It's fine for me, but uh, I have couple of conditions.
Okay,
First condition வந்து it should be a sixty forty partnership. I mean sixty for my company and forty percent for Ashok's company.
absolutely fine.
And uh, my second condition is decision making authority நம்ம கம்பெனிக்கு தான் இருக்கணும்.
Okay,
We must make all the decisions. Are you okay with that?
I am fine with it. அப்போ இந்த டீலை நம்ம ஃபைனலைஸ் பண்ணிக்கலாமா?
<laughs> I am fine. We can go ahead with this.
Mister Madhavan, இது என்னோட ப்ரொபோசல். இது எப்படி என்கிட்ட இருந்து பறிக்க முடியும்?
I can I can Mister Ashok. Arjun is the best and I want the best.
Thank you.
Mister Ashok, take it or leave it.
Hmm.
All right then. So let's get started.
Yeah, shall we shake hands for this deal?
Yeah, sure.
Hmm it's good. Congrats.
Yes, thank you. Thank you.
Hmm Ashok, all the best.
Thank you.
Good luck. It's good.
Thank you.
வேலை தான் சரியா செய்யல, மூஞ்சாவது ஒழுங்கா வச்சுக்கோ. ஸ்மைல் பண்ணு. <laughs> Smile. All the best.
யாரு? யாரு இது? விடுங்க. யாரு? விடுங்க. யாரு? யாரு இது? விடுங்க.